Hello hi, welcome back to Miracle Life with Rekha Sree channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆஃப்டர் ஓவுலேஷன் நமக்கு வந்து பேபி தங்கியிருந்து அப்படின்னா எந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். அதாவது உங்களோட ஓவுலேஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமாலேருந்து உங்களுக்கு நெக்ஸ்ட் பீரியட் வரதுக்கு முன்னாடி, அதாவது டேட்டு தள்ளி போகிறதுக்கு முன்னாடி எந்த மாதிரியான அறிகுறிகள் இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து ப்ரெக்னென்ட் ஆகிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேர் வந்துட்டு டேட் வரதுக்கு முன்னாடியிலேருந்தே எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருப்பாங்க, ப்ரெக்னென்ட் ஆகிருப்போமா இல்லையா அப்படிங்கிற கன்ஃபியூஷன்ஸ்லேயே வந்து இருப்பாங்க. ஸோ அவங்களும் அடிக்கடி கேட்குறாங்க, எனக்கு இவ்வளோ நாள் ஆயிருக்குது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது, அப்படி இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. ஸோ முக்கியமான சில அறிகுறிகள் பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ப்ரெக்னென்சி எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருக்க எல்லாருக்குமே அந்த ஆசைகள் வந்து நார்மலாகவே இருக்கும். நம்ம முன்கூட்டியே தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா வந்து தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஆசைகள் வந்து இருக்கும். ஸோ அந்த மாதிரி முக்கியமான அறிகுறிகளில் வந்து பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ன அறிகுறி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மார்பக வலி தான். பிரெஸ்ட்டில் வந்து பெயின் இருக்கிறது. ஸோ நார்மலாக வந்து சில பேருக்கு வந்துட்டு பீரியட் டைமில் கூட இந்த பெயின் இருக்கும், ஓவுலேஷன் டைமில். ஸோ அந்த பெயின் இருக்கும். நீங்கள் நார்மலாக நோட் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா வந்து தெரியும். அப்படி இல்லை உங்களுக்கு நார்மலாக பீரியட் டைம்லலாம் எனக்கு வந்து பிரெஸ்ட் பெயினே வந்து இருக்காது, ஆனால் இப்போ புதுசாக வந்து இந்த பிரெஸ்ட் பெயின் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் சரி, அதில் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா பிரெஸ்ட்டை தொட்டாலே வந்து வலிக்கும், லைட்டாக வந்து டச் பண்ணாலே வந்து பெயின் இருக்குது. முக்கியமாக வந்து இந்த நிப்பில் வந்து தொட்டாலே வந்து பெயின் இருக்குது. இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருப்பதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது அப்படின்னு அர்த்தம். ஸோ இதான் வந்து ஃபஸ்ட்டு சிம்டம்ஸ். செகண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட உடம்புல வந்து டயர்ட்னஸ் அதிகமாகவே வந்து இருக்கும். ஸோ நார்மலாக நம்ம வந்து ரொம்ப ஆக்டிவாக இருப்போம் அப்படின்னா நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறீங்க அப்படிங்கும்போது டயர்ட்னஸ் இருக்கும். இப்போ ஒரு டேட் வர்றதுக்கும் ஒரு 1 வீக் முன்னாடியிலேருந்தே ஒரு 20, 21வது நாள்லேருந்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டயர்ட்னஸ் வந்து எக்ஸ்ட்ரீமாக இருக்கும். ஸோ இந்த கூட ஒரு சிம்டம்ஸ் தான், நீங்கள் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுக்கான ஒரு சிம்டம்ஸ் தான் இந்த டயர்ட்னஸ்மே. நெக்ஸ்ட் வந்துட்டு வாமிட்டிங், அப்புறமா தலைவலி. இது வந்துட்டு வாமிட்டிங் எல்லாம் மேக்ஸிமம் இந்த 45 டேஸ்க்கு மேலே தான் இருக்கும். ஆனால் ஃபஸ்ட்டே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த நாசியாக இருக்கும், வாமிட்டிங் வர மாதிரியான சில சிம்டம்ஸ் இருக்கும், கொமட்டல் இருக்கும். இதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ரெக்னென்சிக்கான ஒரு சிம்டம்ஸ் தான். நெக்ஸ்ட் வந்துட்டு ப்ரீத்திங் ப்ராப்ளம், அதாவது மூச்சு விட வந்து கஷ்டமாக இருக்கிறது. நம்ம நார்மலாக நல்லா இருப்போம், ஆனால் சம்டைம்ஸில் வந்துட்டு மூச்சு விட உங்களுக்கு கஷ்டமாக இருக்குது, உங்களுக்கு பீரியட்ஸும் நெருங்குது, நீங்கள் ப்ரெக்னென்சிக்கும் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு இந்த மூச்சு விட கஷ்டமாக இருக்குது, ப்ரீத்திங் ப்ராப்ளம்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது உங்களுக்கு ப்ரெக்னெண்ட்டாக இருப்பதற்கான ஒரு அறிகுறியாக கூட அது இருக்கலாம். ஃபைனலாக வந்து டேட்டு தள்ளி போகிறது, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருந்தால் கூட நம்ம வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்க முடியாது. ஓரளவு தெரிஞ்சுக்கலாம், ஓகே நமக்கு இந்த மந்த் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். பட் கன்ஃபார்ம் பண்ணுறது பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு டேட்டு தள்ளி போகிறத வச்சு தான். பீரியட் மிஸ் ஆகும்போது நீங்கள் கன்ஃபார்மாக வந்து தெரிஞ்சுக்கலாம் இந்த மாதிரியான அறிகுறிகளும் இருக்குது, உங்களுக்கு பீரியட்ஸும் மிஸ் ஆகுது அப்படிங்கும்போது நீங்கள் வந்து கிட் வாங்கி செக் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த சிம்டம்ஸ் எல்லாம் எனக்கு இருக்குது, அதனால நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கேன் அப்படின்னியோ, இல்லை எனக்கு எந்த ஒரு சிம்டம்ஸுமே இல்லை அதனால நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லை அப்படின்னே வந்து அர்த்தம் கிடையாது. ஏன்னா ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சிம்டம்ஸுமே இருக்காது. அவங்க நார்மலாக எப்போவும் எப்படி இருப்பாங்களோ அப்படியே தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருப்பாங்க. சில பேருக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த சிம்டம்ஸ் வந்து இருக்கும். நம்ம வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம்ல, இந்த மந்த்து கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆகணும் ஆகணும் இப்படிங்கிற ஸ்ட்ரெஸ்லேயே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு இருக்கிற மாதிரியே வந்து ஃபீல் ஆகும். ஆனால் நமக்கு எதுவுமே வந்து இருக்காது. நம்ம அதாவது நினச்சிட்டே இருக்கிறதுனால நமக்கு அந்த ஃபீலிங்ஸ் இருக்கும். ஓகே, இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் நமக்கு இருக்குது, அப்போ நம்ம ப்ரெக்னெண்ட்டாக இருக்கோம் இப்படிங்கிற தாட்ஸ் வந்து இருக்கும். ஸோ நீங்கள் வந்து ஓவராக ஸ்ட்ரெஸ் ஆகிட்டு ஓவராக ப்ரெக்னென்ட் ஆகணும் அப்படிங்கிற டிப்ரெஷனுக்குள்ளே கண்டிப்பாக போகவே போகாதீங்க. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாகவே இருங்க. ஸ்ட்ரெஸ் ஹார்மோன் பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ப்ரெக்னன்சியை வந்து டிஸ்டர்ப் பண்ணும், ப்ரெக்னன்சியை தள்ளி போடும். ஸோ ஸ்ட்ரெஸ் ஆகாமல் ரிலாக்ஸ்டாக இருங்க, கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஆக முடியும். இருந்தாலும் உங்களுக்கு எப்போவுமே இந்த மாதிரியான சிம்டம்ஸ் எல்லாம் இருக்காது. பட் இந்த மந்த் எனக்கு இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குது அப்படிங்கும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. அதாவது நம்ம வந்து ஆஃப்டர் ஓவுலேஷன் இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து செய்யக்கூடாது, செஞ்சால் கருத்தங்காமல் போயிடும் அப்படின்னு சொல்லி ஆல்ரெடி வீடியோ ஷேர் பண்ணியிருக்கோம். அந்த மாதிரியான விஷயங்கள் முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா லாங் ட்ராவல் பண்ணுறது, ஓவராக வந்து ஸ்ட்ரெஸ் ஆகுறது, இந்த மாதிரி விஷயங்களை மட்டும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அந்த வீடியோவில் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன், ஃபுல்லாக செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஸோ இந்த மாதிரியான சிம்டம்ஸ் இருக்கும்போது அந்த மாதிரியான விஷயங்களை அவாய்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா பேபி ஃபார்ம் ஆயிருந்துச்சு அப்படின்னா டிஸ்டர்ப் ஆகாமல் இருக்கும், உங்களுக்கு பீரியட் வராமல் உங்களோட ப்ரெக்னன்சி வந்து கண்டினியூ ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கும். ஸோ எல்லாருமே வந்து சீக்கிரமாக ப்ரெக்னென்ட் ஆக என்னோட வாழ்த்துக்கள். நானும் வந்து கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம வீடியோஸ் வந்து இவ்வளோ நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு thank you so much. நம்ம வீடியோஸ் தொடர்ந்து பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கீழே இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சிங்கன்னா நம்ம போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். Thank you so much.